கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக கர்த்தர் அநேக காரியங்கள் நம்ம கற்றுத் தருகிறார். அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஸோ இந்த காரியத்தை நாம் வந்து கை கொள்வதற்காகவும் தான் கர்த்தர் நமக்கு எல்லாம் சொல்லி தருகிறார். ஸோ நாம் பார்த்தோம் வந்து உலக ஞானத்தை குறித்து, லௌகிக ஞானத்தை குறித்து தான் நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் படிப்பை சொல்லிக் கொடுக்கிறோம், தப்பில்லை. ஆனால் அதை விட அதிகமாக கர்த்தருடைய மகத்துவங்களை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவன் கர்த்தரை ருசி பார்க்க நாம் வைக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நோக்கம் எல்லாம் பிள்ளைகள் நல்லா படிக்க வேண்டும் என்று சொல்லி, அதை வந்து தப்பில்லை. ஒவ்வொரு தாயும் தகப்பனும் நம்முடைய பிள்ளைகள் நல்லா படிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள், அது தப்பில்லை. ஆனால் அதே நேரம் நாம் ஒன்று கவனிக்க வேண்டும் என்றால், கர்த்தருக்குள் நம்முடைய பிள்ளைகள் வளர வேண்டும். கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்த்தோம். வந்து தாவீது ராஜா தன்னுடைய மகனாகிய சலமோனுக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியத்தை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அவன் என்ன சொல்றான்? அப்பா, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து சொல்லுகிறார். அடுத்தது அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி என்று சொல்லிக் கொடுக்கிறார். கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகள் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார் என்று அவர் சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்க, நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார் சொல்லிக் கொடுக்க. ஆனா அதே நேரம் நீ தேடாவிட்டால் என்ன நடக்கும்னு சொல்லுகிறார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். அதான் நாங்கள் ரோமரில் பார்த்தோம். கர்த்தர் கைவிட்டால் என்ன நடக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்ப அவங்களுடைய இருதயம் இருளாய் போய்விட்டுரும். கர்த்தரை விட்டு தூரம் போய் விட்டுருவார்கள். கர்த்தருடைய கோபாக்கினை வந்து விட்டுரும். அப்ப இதெல்லாம் பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. அதனால தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய மகத்துவங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு பக்கம் படிப்பை கற்றுக் கொடுக்குறீங்க, அதே நேரம் வந்து தேவனுடைய மகத்துவங்களை சொல்லிக் கொடுக்குறீங்க. கர்த்தரை நீ விட்டு விடாதே, அவரை பிடித்துக்கொள், எல்லா சூழ்நிலையிலும் அவர் தான் உன்னை நடத்த வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு நாம் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை பிள்ளைகள் அறிய வேண்டும் அந்த காரியத்தை. பாருங்க, உலக ஞானத்தை தான் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனா தேவனை பற்றி நாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. இன்றைக்கு கவலைக்குரிய விஷயம், இன்றைக்கு அநேக வீடுகளில் தான் நடக்கிறது. படிப்பு படிப்புன்னு படிப்பு வெறித்தனமாக பெற்றோர் வந்து படிப்பை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனா தேவனை பற்றி சொல்லிக் கொடுப்பதே இல்லை. பாருங்க, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 19-20 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாய் இருக்கிறது. அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணா இருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. பாருங்க, அப்போ உலக ஞானம் வந்து ஒரு மனுஷனை என்ன செய்யுமா? மடமையாக்குறதை தான் வேதம் சொல்லுது. உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்னும் பைத்தியமா இருக்கிறது. அப்ப அந்த ஞானத்தை தான் நாம் தேடி திரிகிறோம், உலக ஞானத்தை.
பாருங்க, அப்ப இன்றைக்கு பாருங்க, உண்மைதான். இன்றைக்கு இந்த உலக ஞானம் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியமாக்குறது அநேகரை. இன்றைக்கு வந்து நம்முடைய சொந்த ஞானத்தை, நம்முடைய சொந்த மூளையை நாம் பாவிக்காதபடிக்கு இன்றைக்கு எல்லாம் நவீன முறைகள் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும் பாருங்க, உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இப்போ புதுசா வந்திருக்கு, இப்போ ஏஐன்னு சொல்லி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லி அந்த காரியம் வந்திருக்கு. பாருங்க, இன்றைக்கு பாருங்க, புது நவீன முறைகள் வந்திருக்கிறது. அப்ப நீங்க உங்களுடைய ஞானத்தை நீங்க பாவிக்க தேவையில்லை, உங்களுடைய மூளையை நீங்க பாவிக்க தேவையில்லை. நீங்க அந்த காரியத்தை என்ன எழுதுனா அது அதுக்கேற்ற விதமா அந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். ஒரு புத்தகம் நீங்க எழுத வேணும் என்றால் பாருங்க, நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா ஒரு தலைப்பை கொடுத்தீங்கன்னா அந்த தலைப்பு கேட்ட விதமாக அந்த புத்தகம் வந்து உங்களுக்கெல்லாம் எழுதி தரும். அது அந்த இது காரியம். அதான் நவீன அந்த ஞானம் அந்த சொல்லப்படுறது. தமிழ்ல சொல்ல போனா நவீன ஞானம்னு சொல்லலாம் அது. அப்ப அந்த நவீன ஞானம் என்ன செய்கிறதுன்னா, ஒரு மனுஷனுடைய ஞானத்தை பயன்படுத்தாம, அவனுடைய மூளையை பயன்படுத்தாம, அந்த நவீன ஞானம் வந்து தன்னுடைய ஞானத்தை வந்து சொல்லி கொடுக்கிறது அந்த காரியம் எல்லாம். அப்ப அந்த மனுஷன் என்ன செய்வானா, தன்னுடைய மூளையா பயன்படுத்த மாட்டான். அவன் என்ன செய்வான், அந்த பெயரை கொடுத்தோன்னா அது கேட்ட புத்தகம் வரும், அது கேட்ட காரியங்கள் வரும். எல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நவீன ஞானத்தை தான் பயன்படுத்துகிறார்கள் அந்த காரியம். அப்ப அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் அதை என்ன செய்கிறதுன்னா மூடனாக்குறது. அதான் வேணும், இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமா இருக்கிறது. அப்ப இன்றைக்கு வந்து அநேக மக்களை பார்த்துங்க, படித்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவீன ஞானம் வந்து என்ன செய்கிறதுன்றா பைத்தியமாக்குறது. அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றது அதுல ஏஐ என்று. அதை பைத்தியமாக்குது அந்த காரியம். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, அப்ப அதனாலே பாருங்க, மனிதர்கள் வந்து தங்களுடைய மூளையை பயன்படுத்தாமல் அப்படியே அது காலப்போக்கில் அந்த மூளை இருக்கிற அந்த செல்ஸ் எல்லாம் செத்து போயிடும். இப்ப அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஞானம் அப்படியே இல்லாம போய் விட்டுரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது நடத்தது? உலக ஞானம், அதாவது நவீன ஞானம். அது அந்த காரியம் தான் அது நடத்துது. அது காலப்போக்கில் மூடர்களாகி விடுவார்கள் மனிதர்கள், தாங்களாவே யோசிக்க முடியாதபடி இருப்பார்கள். பாருங்க எப்படி பிசாசுடைய தந்திரம் பாருங்க, உலக ஞானம் எப்படி ஒரு மனுஷனை நடத்துதுன்னு பாருங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எல்லாம் போய் கொண்டிருக்கிறார்கள். உலகம் எல்லாம் தான் போய் கொண்டிருக்கு. அதை தான் இப்ப மேன்மையாக காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். அது இது அது அப்படி செய்யுது இப்படி செய்யுதுன்னு சொல்லி அதை பத்தி காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாத்தீங்கன்னா, ஆனா தேவனுடைய ஞானம் எப்படிப்பட்டதுன்றா, யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளினாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதுமாய் இருக்கிறது. பாருங்க, தேவனுடைய ஞானம் பார்த்தீங்கன்னா 8 காரியம் சொல்லப்படுகிறது தேவனுடைய ஞானத்தில். பாருங்க, அப்ப அதான் முதல் காரியம் என்ன சொல்லு, தேவனுடைய ஞானத்திலே சுத்தமுள்ளதாக மாற்றும். ரெண்டாவது வந்து சமாதானம் உள்ளதாக மாற்றும். இன்றைய உலக ஞானம் வந்து சுத்தமுள்ளதாக மாற்றுகிறதா? உலக ஞானம் உள்ளவர்களை பாருங்க, சுத்தமுள்ளவனா இருக்கிறானா?
பாருங்க, யாரும் சுத்தமுள்ளவனா இல்லை உலக ஞானத்தை வச்சிருக்கிறவன். ரெண்டாவது வந்து பாத்தீங்க, சமாதானம் உள்ளதாக மாற்றும் தேவனுடைய ஞானம். உலக ஞானம் பாத்தீங்க சமாதானம் உள்ளதாக மாற்றுறதா? பாருங்க, படிச்சவங்க எல்லாம் பாருங்க, இருதயத்துல சமாதானம் இல்லை அவங்களுக்கு, ஒரே குழப்பம். அதனால தான் மதுபானம் குடிக்கிறார்கள், ட்ரக்ஸ் பாவிக்கிறார்கள். இந்த சமாதானம் இல்லை அவங்களுக்கு. ஞானம் இருக்கு, ஆனா சமாதானம் இல்லை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஞானம் சாந்தம் உள்ளதாக மாற்றும். இன்றைக்கு பாருங்க, உலகத்தார் உலக ஞானம் உள்ளவனே பாருங்க, சாந்தம் உள்ளவனா இருக்கிறானாண்டு. சாந்தமே இல்லை, பார்க்க முடியல சாந்தம் இன்றைக்கு. ஆனா படித்திருக்கிறார்கள், ஆனா சாந்தம் உள்ளவர்களா இல்லை அவர்கள். ஆனால் தேவனுடைய ஞானம் சாந்தமுள்ளதாக நம்மை மாற்றுகிறது. அடுத்து இணக்கமுள்ளதாக மாற்றும். நாலாவது காரியம் கர்த்தருடைய வார்த்தை இணக்கமுள்ளதாக மாற்றத்தா உலக ஞானம் இல்லை. பாருங்க, அஞ்சாவது இரக்கமுள்ளதாக மாற்றும். இன்றைக்கு படித்திருக்கிறான், ஆனா மற்றவனுக்கு இறங்க மாட்டான். இன்றைக்கு அப்படி பார்த்துட்டு போவான் படித்தவர்கள். இன்றைக்கு இரக்கம் இல்லாமல் போய்விட்டு. ஆனா யாருக்கு இரக்கம் வருது? தேவ ஞானம் உள்ளவனுக்கு இரக்கம் வருகிறது. அடுத்தது ஆறாவது காரியம் பார், நற்கனிகளினாலே நற்கனிகள் உள்ளவர்களாய் மாற்றும் தேவனுடைய ஞானம். இன்றைக்கு உலக ஞானம் உள்ளவனே பாருங்க, நல்ல கனி இருக்கு அவனோட வாழ்க்கையில பாருங்க? இல்ல, நல்ல கனிகள் இல்லை. ஆனா ஞானம் இருக்கு அவனுக்கு, படிப்பு இருக்கு, பட்டம் இருக்கு, ஆனா நல்ல கனி இல்லை அவனுக்கு, நல்ல கனி உள்ள வாழ்க்கை இல்லை. ஆனா தேவனுடைய ஞானம் உள்ளவன் நல்ல கனி உள்ளவனாய் அவன் மாறுகிறான். ஏழாவது காரியம் பார்த்தீங்கன்னா, பட்சபாதம் இல்லாதவனாய் அவன் அந்த தேவனுடைய ஞானம் மாற்றும். பட்சபாதம் இல்லாதவனாக. உலகத்திற்குன்னு பாருங்க, அவன் பட்சபாதம் இல்லாதவனா இருக்கிறானான் இல்ல, பட்சபாதம் அவன். பாருங்க, உலக ஞானம் பாருங்க, அதைத்தான் பிள்ளைகள் நாம் சொல்லி கொடுக்கிறோம். ஆனா இதெல்லாம் காரியம் வந்து நாம் இருக்கா உலக ஞானத்திலே? இல்லை. இதெல்லாம் தேவனுடைய ஞானத்துக்குள் தான் இருக்கு இதெல்லாம். எட்டாவது காரியம், மாயமற்றவனாக மாற்றும் தேவனுடைய ஞானம். இன்றைக்கு பாருங்க, எவ்வளவு மாயமாலம் நடக்கிறது. படித்தவர்கள் எவ்வளவு மாயமாற்றம், எவ்வளவு மாயமாலம் பண்ணுகிறார்கள் படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், திறமசாலிகள் எல்லாம். அப்ப இதை உலக ஞானத்தினாலே ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கண்டா பணம் சம்பாதிக்கலாம், ஆனா அது பாருங்க, அதுக்கு முடிவு பார்த்தீங்கன்னா எல்லாம் விபரீதம், சமாதானம் இல்லை, சஞ்சலம். எத்தனை பேர் தற்கொலைக்கு நேர போறார்கள் படித்தவர்கள் கூட. அவங்களோட படிப்பு அவங்களை பாதுகாக்க இல்லை. பிரச்சனை வரும்போது குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா சமாதானம் இல்லை. மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், படிப்பு இருக்கு, நல்ல வசதி இருக்கு, மற்றது நல்ல பொருட்கள் இருக்கு வீடுகளிலே, ஆனா குடும்பத்திலே சமாதானம் இல்லை. படித்த குடும்பங்கள் எங்கே எல்லாம் உலக ஞானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதனால தான் அந்த பாதிப்பு. இது வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் நான் உங்களுக்கு மீண்டும் சொல்லுகிறேன், பிள்ளைகளுக்கு கர்த்தரை குறித்து அதிகமாக சொல்லுங்கள், கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லுங்கள், கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளை பற்றி சொல்லுங்கள், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுங்க, அவன் சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. கர்த்தரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார்னு சொல்லுங்க, கர்த்தரை விட்டு விடாதுன்னு சொல்லுங்கள், விட்டு விட்டு உனக்கு ஆபத்தா போய்விட்டுரும்னு சொல்லுங்க.
நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை விட்டு விடுவார்னு சொல்லுங்க. பிள்ளைகளை கற்றுக் கொடுங்க இந்த காரியத்தை. பாருங்க, அதான் முக்கியம். அப்ப அந்த என்ன செய்வான் பிசாசு, என்ன வேணா உலக ஞானத்தினால, அதை லௌகிக ஞானத்தினாலே நம்மை மோசம் போக்குவான். அதான் நாங்க பார்த்தோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுல. அப்ப அதால நமக்கு மோசம் போக்குவான். இன்றைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் உலகமே அதுதான் காய்ச்சி கொண்டு இருக்கு அந்த காரியம், நவீன ஞானம் அந்த காரியம். ஆகவே இந்த காரியம் கவனமா இருக்க வேண்டும். இதனாலே நானும் நீங்களும், அதான் நம்முடைய பிள்ளைகளை வஞ்சிக்க சூழ்நிலை வரும், வஞ்சிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இது மூலமாக வரும். அதனால தான் நாம் கவனமா இருக்க வேண்டும். இது எங்கேருந்து வருகிறதுன்னு நாம் இனம் கண்டுபிடிக்க வேண்டும். அதனால தான் கர்த்தர் அவனுடைய தந்திரங்களை அவன் எப்படி நம்மை கெடுப்பான்னு சொல்லி நமக்கு சொல்லி கொண்டு தருகிறார். இந்த காரியத்தை அவர் கற்றுத் தருகிறார். எப்படி அவன் நம்மை கெடுப்பான்னு சொல்லி இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, தேவனுடைய ஞானம் பார்த்தீங்க, 8 காரியங்கள், 8 நன்மையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வருகிறது. பாருங்க, எவ்வளவு நல்ல காரியங்கள், 8 காரியங்கள். ஒரு நம்முடைய பிள்ளைகளுக்கு இது இருந்தால் எவ்வளவு நல்ல பார்த்தீங்கன்னா, நமக்குள் இருந்தால் எவ்வளவு நல்ல 8 காரியங்கள். ஆனா படிப்பு இருக்கும், ஆனா இந்த தேவனுடைய ஞானம் இருக்காது. அதான் நான் சொல்லுகிறேன், உலக ஞானம் பைத்தியம். அதான் வேதம் சொல்லுகிறது. உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்ப ஆகவே எச்சரிக்கையா நாங்கள் இருப்போம். பிள்ளைகளுக்கு தேவனுடைய மகத்துவங்களை நாம சொல்லிக் கொடுப்போம். படிப்பை சொல்லிக் கொடுங்க, தப்பு இல்லை. ஆனா அதை விட அதிகமாக கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லிக் கொடுங்கள். ஸோ தொடர்ச்சியா மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.